வணக்கம். Chinna Kurippu சேனலுக்கு உங்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கின்றேன். இன்றைய பதிவில் வாழ்க்கைக்கு தேவையான பதிவை தான் நாம் இன்றைய பதிவில் பார்க்க போகின்றோம். பயனுள்ள பதிவு, எல்லாமே ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், கண்டிப்பாக பயன் தரும். காலம் கடந்த பின் கிடைக்கப்பெறும் ஆறுதலாலேயோ உபதேசத்தாலேயோ எந்த பயனும் இல்லை. எந்தெந்த பருவத்தில் எதை எதை செய்யணுமோ அதை அதை சரியாக கரெக்டாக செய்யணும். நம்ம காலம் தாழ்த்தி ஒவ்வொரு செயலும் செய்யும் பொழுது அதில் எந்த பயனும் கிடையாது. மற்றவர் சொல்கிறாங்க ஆறுதல்ன்றதுக்காக நம்ம ஆறுதல் அடைந்தாலும் அதில் எந்த பயனும் நமக்கு கிடைக்க போவதில்லை. நம்ம பேசும்போது ரொம்பவே கவனித்து சிந்தித்து பேச வேண்டும். அடுத்தவர்கள் மனம் கஷ்டப்படுற மாதிரி நம்ம பேசுவதை தவிர்ப்பது ரொம்பவே நல்லது. சிலர் அவங்கவுங்க மீது தவறு வச்சுக்கிட்டு அடுத்தவங்களை குறை சொல்லி வாழும் மனிதர்கள் நிறைய பேர் இருக்காங்க. அவங்க அவங்க வாழ்க்கையில் அதை திருத்தி வாழ்வது வாழ்க்கையில் சந்தோஷம் நிலைத்திருக்கும். ஒருவரின் மீது ஒருவர் நம்பிக்கை கொள்வது, ஒருத்தருக்கு ஒருத்தர் விட்டு கொடுத்து வாழ்வது. நம்பிக்கை இல்லாத வாழ்க்கை நரகம்தான். நம்பிக்கையோடு வாழும் வாழ்க்கையில் சந்தோஷம் நிலைத்திருக்கும். ஒரு மனிதன் அவங்க வாழ்க்கையில் வரும் கஷ்ட நஷ்டங்கள் ஒருவருடைய வாழ்க்கையில் கஷ்ட நஷ்டம் வர்றது இயல்பு தான். கஷ்டம் வருதேன்னு துவண்டு விடாமல் அந்த கஷ்டத்தை எதிர்நோக்கி அவங்க பயணிப்பதுனா அந்த கஷ்டம் நீங்கள் என்ன பண்ணணுன்றதை அவங்க செயல்படுத்துவது. அந்த கஷ்டத்தையே நினச்சி அவங்க மனசு முழுவதும் நான் தனக்கு நடந்த இழப்பை நினைத்து அவங்க ஃபுல்லாகவே ஃபீல் பண்ணாங்கன்னா அது அவங்கக்கிட்ட நிரந்தரமாக தங்கிடும். அதை விட்டுட்டு வாழ்க்கையில் உள்ள சந்தோஷத்தை எடுத்துட்டு நம்ம வாழ்க்கையில் மேற்கொண்டு என்ன செய்யலாம் என்பதை தீர்மானித்து பயணிக்கும் வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். இதனால தான் நம்ம வாழ்க்கையில் கஷ்டம் மகிழ்ச்சியே இருக்கணும், என் துன்பம் வராமல் இருக்கணும் அப்படின்னு நிறைய பேர் நினைப்பாங்க. ஆனால் வாழ்க்கை என்பது இரண்டும் கலந்தது தான் வாழ்க்கை. குற்றம் சொல்ல 1000 காரணங்கள் இருக்கலாம், ஆனால் மன்னிக்க ஒரே ஒரு மனசு தாங்க வேணும். நமக்கு ஒருத்தர் மீது அன்பு இருந்தால் போதும், அவங்க செஞ்ச தவறை நம்ம மன்னிச்சிடலாம். எத்தனை கஷ்டங்கள் வந்தாலும் சரி, சிறந்த சிந்தனை மற்றும் உயர்ந்த எண்ணங்கள் இருக்கிறவங்களுக்கு அந்த கஷ்டம் எப்போவுமே ஒரு தூசு தான். அதிலிருந்து அவங்களால மீண்டு வர முடியும். வாழ்க்கையில் வெற்றி பெற தகுதி அவசியம்தான். ஆனால் தன்னம்பிக்கை, குறிக்கோள், திட்டமிட்டு வாழ்வது ரொம்பவே, ஒரு செயலை செய்யணும்னு நம்ம திட்டமிட்டு செய்வது வாழ்க்கை தரத்தை உயர்த்தும்.
சந்தேகத்தை எரித்துவிடு, நம்பிக்கையை விதைத்துவிடு, மகிழ்ச்சி தானாகவே மலரும். கடைசி காலத்தில் தேவை சொல்லிட்டு உழைச்சிக்கிட்டே இருப்பாங்க. வயதான பிறகு நம்ம உழைக்க முடியாது. அதனால் இருக்கும் காலம் முழுவதும் நம்ம உழைத்து கொண்டே இருக்க வேண்டும் என்று ஓடிக்கொண்டே இருப்பாங்க. வாழ்க்கையில் குடும்பத்தில் வந்து அவங்க வந்து குடும்ப நபருடன் கழிக்கும் நேரமும் காலமும் ரொம்ப கம்மியாக இருக்கும். உழைப்பு அவசியம்தான், ஆனால் அதுவே வாழ்க்கையாக அமைஞ்சிடக்கூடாது. குடும்ப உறுப்பினரிடமும் கொஞ்சம் நேரத்தை நம்ம செலவிடுவது ரொம்பவே நல்லது. குடும்பத்தில் மகிழ்ச்சி எப்போவுமே நிலைத்திருக்கும். ஒரு வாழ்க்கையில் வந்து எதற்கு பணத்தை தேடி தான் மனிதர்கள் வந்து ஓடிக்கொண்டே இருக்கின்றோம். அது ஒரு புறம் இருந்தாலும் குடும்பத்திடம் கொஞ்சம் நேரத்தை ஒதுக்கி அவங்களுக்குன்ட்டு குடும்ப உறுப்பினர்களிடமும் பேசிக்கிட்டு அவங்கக்கிட்ட நேரத்தை செலவு பண்ணுவது வாழ்க்கை வந்து ரொம்ப சந்தோஷமாக மகிழ்ச்சியாக இருக்கும். ஒரு மனிதன் வந்து அவங்களுக்கு விதிக்கப்பட்ட விதி எப்போ வேணால் வரலாம். இருக்கும் நாட்களில் சந்தோஷமாக மகிழ்ச்சியாக வாழ்க்கையை வாழ்வது சிறப்பு. ஒருவருக்கு ஒருவர் ஏற்றத்தாழ்வு இன்றி விட்டு கொடுத்து வாழ்வது அதை விட சிறப்பு. வாழ்க்கை வந்து யாருக்குமே நிரந்தரம் கிடையாதுங்க. இன்றைக்கி இருக்கிறவங்க நாளைக்கு இல்லை. அதுதான் வாழ்க்கையோட நிலைமையே. அதை உணர்ந்து நாம் அடுத்தவரிடம் சண்டை போடுவது, போராமைப்படுவது, அடுத்தவரை மன கஷ்டப்படும் படி பேசுவது, குறை சொல்வது, இந்த மாதிரி செயலில் வந்து நம்ம ஈடுபடுவது ரொம்ப தவறான செயல். சோம்பேறித்தனம் வாழ்க்கைக்கு உதவாதுங்க. சோம்பேறித்தனத்தை நம்ம வச்சிட்டோம்னா உடம்பும் சோம்பேறித்தனத்தை தான் நோக்கி பயணிக்கும். சோம்பேறித்தனத்தை விட்டொழிந்து நம்ம சுறுசுறுப்பாக நம்ம மனதை தயார் செய்து ஒரு செயலை சுறுசுறுப்பாக ஆர்வத்தோடு நம்ம செய்யும் பொழுது அந்த செயல் சிறப்பாக முடியும். இந்த பதிவு உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஒருவரோட வியாதி குணமடையணும் அப்படின்னம்னா ஒருவர் மற்றவர் வந்து அவர் மீது காண்பிக்கும் அன்பு ஒன்றே அவருடைய வியாதி குணமடைகிறதுக்கு மருந்தாக இருக்கும். உண்மையான மனம் உண்மையை நம்பும், தவறான மனம் வந்து பொய்மையை நம்பும். இதுதான் காரணம். சிலவங்க வந்து நான் சொல்கிறது தான் கரெக்டு, நான் சொல்வது தான் சரி அப்படி என்று வாதம் செய்வார்கள். எதையுமே அவங்க வந்து விசாரிக்க மாட்டாங்க. ஆனால் தான் சொல்கிறது கரெக்டுன்னு தான். அது வந்து பொய்யான மனம். உண்மையான மனம் வந்து உண்மையை எப்பவுமே நம்பும். பொய்யான மனம் உடையவர்களிடம் நம் உண்மையை விளக்கி கூறினாலும் அவங்க நம்ப மாட்டாங்க.